களபதிஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் காமராஜர் நூத்தி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் களபதிஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் காமராஜரின் நூத்தி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. முன்னதாக பள்ளி தலைமை ஆசிரியர் கே ஆனந்தன் வரவேற்றார். நிகழ்ச்சியில் பள்ளியில் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயந்தி புகழேந்தி கொடியேற்றி வைத்து காமராஜர் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதைத் தொடர்ந்து விளையாட்டுப் போட்டியை ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயந்தி புகழேந்தி துவக்கி வைத்தார். பேச்சு போட்டி, இசை நாற்காலி போட்டி, தவளை ஓட்டம், உருளைக்கிழங்கு சேகரித்தல், முயல் ஓட்டம், ஓட்டப்பந்தயம் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு என பரிசுகள் வழங்கப்பட்டது. போட்டிகளில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தமிழ்ச்செல்வி கருணாநிதி, ஆசிரியர்கள் உமா மகேஸ்வரி அம்மாள், கவிதா, பாரதி மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
ஆ சார் அப்படியே ஆ ஆ சார் ம் நிமிஷம் சார். மேடம் ஒரு நிமிஷம். ஆ மேடம் ஒரே நிமிஷம், இங்கே பாருங்கள்.
ஒருங்கிணைச்சு இந்த ஸ்கூலில் இது நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல முயற்சி எடுத்த நமது பள்ளியின் தலைமை ஆசிரியருக்கும் நன்றி கூறுகிறேன். அதே நேரத்தில் எங்களோட சக ஆசிரியர்களும் அவங்க குழந்தைங்க வந்து நிற்கணும், அவங்க குழந்தைங்கள வந்து சொல்ல சொல்ல வைக்கணும் அப்படின்னு முயற்சி எடுத்தாங்க இல்லைங்களா? அவங்களுக்கும் நன்றி. முக்கியமாக இது மாதிரி.